ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரதோஷங்க. இந்த பிரதோஷங்கிறது இப்போ வளர்பிற பிரதோஷம் வருதுங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை. அது ரொம்ப முக்கியமான பிரதோஷமும் கூட. இந்த நாளில் வந்து நம்ம வந்து பிரதோஷ டைங்கிறது சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இப்போ நம்ம அபிஷேகத்துக்கு சில பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். அது என்னென்ன பொருள் கொடுத்தா என்னென்ன நன்மை ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதாவது நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அதாவது தூய்மையான நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கும்போது நல்லெண்ணெய், வாசனை உள்ள திரவியங்கள் இதெல்லாம் கூட நம்ம அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது நோயற்ற வாழ்வு கிடைக்கும். அப்புறம் வந்து நல்ல பசுனுடைய பால், கறந்த பசும்பால் வாங்கி கொண்டு கொடுக்கும்போது தீர்க்க ஆயுள் கிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இளநீர் அபிஷேகத்துக்கு கொடுத்தா நமக்கு பேரானந்தம் கிட்டும். தயிர் அபிஷேகத்துக்கு கொடுத்தால் சகல சம்பத்தும் நமக்கு கிடைக்கும். கரும்புச்சாறு அபிஷேகத்துக்கு கொடுத்தால் உடல் வலிமை பெறும். சர்க்கரை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கும்போது நமக்கு மனசில் ஒரு நிறைவான ஒரு நிலை ஏற்படுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சிவனுக்கு ரொம்ப முக்கியமானது வில்வ மாலை. வில்வ மாலை வாங்கி கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில் சகல சம்பத்தோட நம்ம எல்லா செல்வமும் பெற்று வளமாக வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்படுங்க. நந்திக்கு நம்ம அருகம்புல் மாலை வாங்கி கொடுக்கணும். இப்படி இதெல்லாம் வா ஒவ்வொரு பொருளும் வாங்கி கொடுக்கும்போது நமக்கு ஒவ்வொரு விதமான நன்மைகள் ஏற்படுங்க. நம்ம வந்து இந்த சிவபிரதோஷத்து அன்னைக்கு நம்ம எப்பவும் சிவபெருமானையும் நந்தியுமே பற்றி நம்ம வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். இதுக்கிடையில் நம்ம எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் சிவனையே வழிபட்டுட்டு இருக்கும்போது நமக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல நிலை ஏற்படும். பொதுவாக வந்து இப்போ வந்து தொழிலை வந்து நல்ல விருத்தி, அதாவது தொழில் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த பிரதோஷத்து அன்னைக்கு நல்ல மாதிரி நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தா தொழில் நல்ல விருத்தி அடைய செய்யும். அப்புறம் வந்து செல்வம் ரொம்ப பெருக மாதிரி ஒரு சூழ்நிலை வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வில்வ மாலை வாங்கி கொடுக்கலாம். இப்படி க நமக்கு தே தேவையான எல்லா விஷயங்களும் இந்த பிரதோஷத்துக்கு போனாலே நமக்கு வந்து நல்ல ஒரு நிலை ஏற்படுங்க. பிரதோஷ சமயத்தில் பூஜையில் கலந்துக்கிட்டு சிவனையே நினச்சி நம்ம வழிபடும்போது நம்ம நினச்ச எல்லா காரியமும் சக்ஸஸ் ஆகும். இந்த இடத்துல பிரதோஷத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், பசுமாட்டுக்கு வந்து பசுமாட்டுக்கு உணவு கொடுத்துருக்கலாம். அப்புறம் வந்து பிரதோஷத்தில் வந்து நிறைய பேருக்கு தயிர் சாதம் நீங்கள் வந்து அன்னதானம் கூட பண்ணலாம். அப்படி செய்யும்போது அன்னதானம் செய்யும்போது நம்ம குடும்பத்தில் நல்ல ஒரு செழிப்பான நிலை இருக்கும். பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு எல்லா சௌபாக்கியமும் கிடைக்குங்க. நன்றி.